இந்த மழை ஆரம்பிக்கிறதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி தாங்க ஒரு பத்து குழி ஜேசிபி விட்டு தோண்டி, ஏன்னா மெயின் ரோடு தார் ரோடுங்கிறதுனால என்னால் கடப்பாறையில் தோண்ட முடியலைங்க. அதனால் ஜேசிபி விட்டு தோண்டி தான் நாற்றுக வச்சேன். ஒரு குழிக்கு நூறுரூபான்னு வாங்கினாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்து தான் குழியெல்லாம் தோண்டினாங்க. வச்சுட்டு வந்தாங்க. புங்க நாற்று, பாதாம் மரம், வேப்ப நாற்று இதெல்லாம் வச்சுட்டு வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழித்து தண்ணி ஊற்றுறக்கு டெய்லியுமே போயிடுவேன். அப்புறம் ரெண்டு நாள் மூணு நாள் தான் ஊற்றுனேன். அதுக்குள்ளே மழை ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு நாள் கழித்து போய் பார்க்குறேங்க, இந்த கடைக்கு முன்னாடி இருக்கிற நாலு நாற்றுகளை பிடுங்கிட்டு குழியெல்லாம் மூடிட்டாங்க. கேட்டதுக்கு இங்கே பஸ் ஸ்டாப் பண்ண போகிறேங்கன்னு. ஏங்க முதலையே சொல்லியிருக்கலாம்லன்னு கேட்டதுக்கு, இல்லைங்க நீங்கள் வைக்கிறப்ப எப்படி வேண்டான்னு சொல்கிறது அப்படின்னாங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, அப்புறம் நாலு நாற்று வீணாக போச்சுங்க. இப்போ ஆறு நாற்று நல்லா இருக்குது. இப்போ மழையும் வந்துட்டு இருக்கிறதுனால நல்லா உயிர் பிடிச்சி நல்லா தழைஞ்சிட்ருக்கு. அதுக்கு இந்த காய்கறி கழிவு, வெங்காய சருகுலாம் பக்கத்து காய்கறி கடையில் வாங்கி எல்லாத்துக்கும் போட்டு வந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் பாத்தியெல்லாம் கட்டி விட்டு வந்தாங்க. அந்த பிளாஸ்டிக்கெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பொறுக்கி எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி கொஞ்சம் பாத்தி கட்டி விட்டால் மழை வந்துட்டுருக்கிறதுனால தொடர்ந்து மழையாக இருக்குங்க. மழை வர்றதுனால செடிங்க நல்லா உயிர் பிடிச்சி வந்துடும். அதனால் கொஞ்சம் அப்படியே நல்லா பறித்து ஒரு பாத்தி மாதிரி கட்டி விட்டோன்னா நம்ம தண்ணியே ஊற்ற வேண்டியது இல்லைங்க. அது பாட்டுக்கு உயிர் பிடிச்சி நல்லா வந்துருங்க. ஆனால் இதை ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுறது, புங்க நாற்று வைக்க வேண்டாங்க பேய் வரும், பாதாம் ம இது நகாப்பழ நாற்று வைக்க வேண்டாம் வவ்வால் வரும்னு சொல்லிட்டு நாற்றையும் பிடுங்கிடுறாங்க.
எங்கேங்க?
எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறாங்க. இதனால் எனக்கு எந்த ஒரு ஆதாயமும் இல்லை, நான் செலவு பண்ணி தான் செய்கிறேன். இது நான் எதுக்கு வீடியோவாக போடுறேன்னா, இதை பார்த்து நீங்களும் ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்வீங்க, ஒரு மரக்கன்றாவது நடுவீங்க அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ என்னை பார்த்துட்டு என் கூட இந்த குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் லீவுக்கு நானும் வரேங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த வீடியோலாம் கூட போட்டிருக்கேன் பாருங்கள். ஏன்னா மரங்க வளர்க்குறது வந்து அவ்வளோ ரொம்ப மனசுக்கு சந்தோஷம் தருது. பாருங்கள், இந்த மரமெல்லாம் நான் வச்சு ஒரு பத்து வருஷம் இருக்கும். இப்போ அந்த மரங்க பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது மாதிரி நிறைய மரங்க வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.